நாள்பட்ட மூட்டு வலியா, விடாத ஜலதோஷமா, தினந்தோறும் தலைவலியா, நீர் கோர்த்துருக்கா, இதை மட்டும் ட்ரை. இன்றைக்கி நொச்சி இலையோட மருத்துவ பயன்களும் அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்கேன், அது நமக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக பயனுள்ள மருத்துவ குறிப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நொச்சி இலையை இந்த மாதிரி உருவி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு காட்டன் துணியை இல்லை துண்டோ நம்ம தரையில் விரித்து போட்டுக்கணுங்க. விரித்து போட்டுட்டு அதில் நொச்சி இலை எல்லாத்தையுமே நம்ம உருவி போட்டுக்குங்க. நொச்சி இலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நொச்சி இலையோட இலை வந்து இந்த 5 இதழ் கொண்ட இலையாக தான் இருக்கும். பின்பக்கம் வந்து சாம்பல் நிறமாக இருக்கும். பூ இப்படி தாங்க இருக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வேலியோரங்கள்லேயே நமக்கு நிறையா கிடைக்கும். வீட்டில் வேலியோரமாக வச்சுருக்காங்க. இயற்கையான கொசு விரட்டியாகவும் இது பயன்பெறுதுங்க. இது எல்லாத்தையும் பிச்சு இது கூட நான் போட்டுக்கிறேன். இதோட காம்பும் விதையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். விதை வந்து இந்த மாதிரி இருக்கும். விதை போட்டு முளைக்குமாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம நட்டு வச்சாலே ஈஸியாக துளுத்து வந்துடுங்க. இதை வந்து ஒரு மூட்டை கட்டிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இலைகளை உதிர்த்து போட்டுட்டு நம்ம இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்க வேண்டியதாங்க. நம்ம இரவு நேரங்களில் படுக்கும்போது இதை தலையில் வச்சு நம்ம ரெகுலராக படுத்து தூங்கினோம்னாக்கா நம்ம தலையில் இருக்கிற நீர் எல்லாத்தையுமே இந்த நொச்சி இலை இழுத்துக்குங்க. நமக்கு தலைப்பாரம், தலைவலி இதெல்லாம் வந்து நம்ம நாளுக்கு நாள் நம்ம குறைஞ்சிட்டு வரதை நம்மளே பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீர் பிடிச்சிருந்தா கூட இந்த மாதிரி வச்சு படுத்தோம்னா கண்டிப்பாக குறையும். இது கூட வந்து கிராமங்களில் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா சுடு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, வெது வெதுன்னு இருக்கிற சாம்பலில் இந்த நொச்சி இலையை வச்சு தலையில் படுத்துப்பாங்கங்க. தலை பாரமாக இருந்தால் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது எப்படி பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்னதாக கிண்ணம் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 நொச்சி இலையை தாங்க எடுத்திருக்கேன். இந்த நொச்சி இலையை நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு நம்ம கையோட உள்ளங்கையில் வச்சு நம்ம நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா அது நல்லா கசங்கி வந்துடும். கசங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம சாறு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கசக்கணும். உள்ளங்கையில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கசக்குனிங்கன்னா இலை எல்லாமே நல்லா கசங்கி வந்துடுங்க. அந்த இலையை நல்லா நம்ம கையில் வச்சு இருத்தி பிடிச்சோம்னாக்கா அந்த இலையில இருக்கிற சாறு எல்லாமே இந்த மாதிரி வடியும். நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்சி சார்லேயோ அம்மிலேயோ அந்த மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. இந்த பத்து போடுறதுக்கு இந்த மாதிரி தான் நொச்சி இலையை நம்ம இறுக பிடிச்சி கையால் தேய்ச்சி நம்ம வந்து சாறு புழியணும். சாறு புழிஞ்சதுக்கப்புறம் இந்த இதையும் தூக்கி போட வேண்டாங்க. தலைவலி இல்லை கைவலி மூட்டு வலி இருக்கிற இடத்துல இதை அப்படியே நம்ம தேய்ச்சி விடலாம், நல்லா குணமாகுங்க.
இந்த சாறு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சுன்னா நம்ம அடிக்கடி தைலம் வாங்கி தடவும். அந்த தைலம் படுற இடமெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு ரெகுலராக தடவும் போது ஒரு மாதிரி வெந்து போன மாதிரி ஆயிடுங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையான முறையிலேயே சளியை போக்கக்கூடிய தன்மை அந்த நொச்சிக்கு இருக்குங்க. இதை எடுத்து மூக்கில், கழுத்து பக்கம், காலோட பேக் சைடு, அதுக்கப்புறம் கை கால் கணு, இந்த மாதிரி காதுக்கு பின்பக்கம், இதெல்லாம் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் சளி பிடிச்சிக்கிட்டாக்கா நமக்கு தலைவலி இருந்தால் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னாக்கா நாள்பட்ட சளியும் இல்லாமல் போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நொச்சி இலையை சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு மிக்சி சாறில் கொடுத்து இது நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா குழ குழன்னு இருக்கும். நல்லா மையாக அரைஞ்சி வந்துடுங்க. அரைஞ்சி வந்ததை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக வச்சு அமுத்தினாலே அதில் உள்ள நீர் எல்லாமே நமக்கு வடிஞ்சு வெளியில் வந்துடும். நம்ம மிக்சி சாரில் அப்படியே போட்டு அரைச்சோம்னாக்கா நம்ம சாறு புழியறதுக்கு தகுந்த மாதிரி தான் வருங்க. இந்த மாதிரி அரைச்சோம்னா நொச்சியில் இருக்கிற எல்லா விதமான சாறுமே இறங்கி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம காய்ச்ச போகிறோம் இல்லையா, காய்ச்சிறப்ப நம்ம ஊற்றின கொஞ்சம் தண்ணியுமே ஆவியில் போயிடுங்க. இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இதை என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்ச போகிறோம். நம்ம வடிகட்டின நொச்சிலையோட பத்தை தூக்கி போட வேண்டாங்க. நம்ம கை கால் வீக்கம் இருந்தால் அந்த இடத்துல இதை வந்து தடவி கொடுத்தோம்னாக்கா வீக்கம் குறையும், மூட்டு வலியும் நமக்கு குறைஞ்சி வருங்க. இதை தூக்கி போட்டுற வேண்டாம். தலைவலி உள்ளவங்க தலையில் கூட இதை தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிக்கிட்டு வரும்போது தலைவலியும் நமக்கு கண்டிப்பாக குறையும். குழந்தைங்களுக்கு நெஞ்சில் சளி இருந்துச்சுன்னா அந்த நெஞ்சு பக்கம் இதை வச்சு ஒத்து கொடுக்கும்போது கருகருங்கிற சத்தமும் நமக்கு இருக்காது. பிள்ளைங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த சாறை பெரியவங்களுக்கு கணைப்பை ஓரத்தில் ஏற்படுற வீக்கத்துக்கு இதை தடவி கொடுத்துட்டு வந்தோம்னா நாள்பட்ட வீக்கம் கூட குறையும்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்கள். இதை அடுப்பில் வச்சு மிதமான தீயில நம்ம வந்து இதை சூடுபடுத்தி எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப தீயில வச்சிடக்கூடாது, மேல் பக்கம் உள்ளதெல்லாம் கரிஞ்சு வந்துடும். ரொம்பவும் ஸ்லோவான தீயில வச்சு இதை காய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இதில் உள்ள தண்ணி எல்லாம் வடிஞ்சு அது நம்ம ஒரு பத்து மாதிரி நமக்கு ரெடியாகி வருங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு மிதமான தீயில வச்சுமே சுற்றி கொஞ்சமாக கருகிடுச்சு. இந்த மாதிரி பத்து பதத்துக்கு நம்ம வந்த பிறகு இது கூட எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் விளக்கெண்ணெய், கடுகெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி எந்த எண்ணெய்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட வந்து நான் இன்றைக்கி என்ன சேர்த்துக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே மூட்டு வலிக்கு நம்ம வீட்டில் வாங்கியாந்து வச்சுருக்கிற தைலத்தை தாங்க சேர்த்துக்க போகிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது மொத்தமாக கூட நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், வீணாக போகாது. 10 நாளைக்கு ஒரு பக்கம் கூட நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னாக்கா அப்பப்போ நம்ம தடவும் போது லைட்டாக சூடு பண்ணி தேய்ச்சிக்கிட்டால் போதுங்க.
இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டோம்னாக்கா அந்த பத்தும் இந்த எண்ணெயும் நமக்கு ஒன்றா கலந்து வந்துடும். நமக்கு வந்து இந்த பத்தில் இருக்கிற சாறு எல்லாமே எண்ணெயிலையும் சேர்ந்துருக்குங்க. அதனால் இறக்கி வச்சுட்டு நம்ம தனித்தனியாக பத்து தெரியுது எண்ணெய் தெரியுதுன்னு இங்கே வந்து நினைக்க வேண்டாம். இது ரெண்டுத்துலேயும் எதை தேய்ச்சாலுமே நமக்கு நல்ல பெனிஃபிட்டு கிடைக்கும். இதை நம்ம தடவி பார்த்துட்டு தாங்க உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது யாரும் சொல்கிறாங்க போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டுலாம் நான் உங்களுக்கு இதை சொல்லலை. நாள்பட்ட கால் வலி மூட்டு வலி இருக்கிற இடத்துல இதை தினந்தோறும் நம்ம தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக மூட்டு வலி பிரச்சனை குறையும். இந்த எண்ணெயையும் நொச்சி சாறை சேர்ந்ததையும் நம்ம தேய்க்கும் போது நமக்கு வந்து வெது வெதுப்பாக சூடாக அந்த மாதிரி இருக்காதுங்க. நல்லா ஜில்லாப்பாக இருக்கும். நம்ம கால்கள்லேயும் கைகள்லேயும் சரி, நமக்கு தெரியாத சின்ன சின்ன ஓட்டைகள் நம்ம கைகள்லேயும் கால்கள்லேயும் இருக்குங்க. இந்த எண்ணெயை தடவும் போது நம்ம ஜவ்வு பிரச்சனை, முட்டு வலி உள்ளவங்க அந்த துவாரங்கள் வழியாக இந்த எண்ணெய் இறங்கி நமக்கு நாள்பட்ட மூட்டு வலியும் சரி செஞ்சு கொடுக்கும். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சாக்கா சரியாக போகாது. ரெகுலராக ட்ரை பண்ணாதான் நல்லா போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கோ ரெண்டு கைப்பிடி அளவுக்கோ நொச்சி இலை சேர்த்துக்குங்க. இந்த நொச்சி இலை நல்லா வெந்து வரணும். அது நிறமும் நல்லா மாறி வரணுங்க. அந்த அளவுக்கு இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த காலத்தில் கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைட்டே இந்த நொச்சி இலை, நூனா இலை, ஆடாத்தோட இன்னும் நிறையா இயற்கை மூலிகைகளை போட்டு அடுப்பில் போட்டு நல்லா எரித்து விட்டுருவாங்கங்க. எரித்து விட்டுட்டு அதில் உள்ள சாறு எல்லாமே இறங்கிடும். காலையில் நம்ம உடம்பு பொறுக்கிற சூட்டுக்கு அதை வந்து சூடுபடுத்தி இடுப்பில் காலில் இதிலெல்லாம் ஊற்றி விட்டாங்கன்னா அந்த பிரசவித்த தாய்மார்களுக்கு உள்ள வலி எல்லாமே நமக்கு போயிடணும், அசதி எல்லாம் போயிடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தண்ணியை வச்சு குழந்தைங்களை குளிப்பாட்டினாங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, பிள்ளைங்க கை கால் அசதி இல்லாமல் நல்லா தூங்குவாங்க. இந்த வைத்தியம் நமக்கு இப்போ எதுக்கு பயன்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆவி பிடிக்க தாங்க போகிறோம். இதில் எந்த ஒரு கெமிக்கலான பொருளையும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நொச்சி இலை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம கை காலில் ஊற்றிக்கிட்டோம்னாக்கா கை கால் வீக்கம் இது குறையும். அதுக்கப்புறம் வந்து கை காலில் புண்ணு எதுவும் இருந்தால் கூட இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தி கழுவும் போது அந்த புண்ணுமே நமக்கு நல்லா ஆறி வந்துடுங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா ஆவி பிடிக்க தாங்க பயன்படுத்த போகிறோம். எப்பயும் மாதிரியே தண்ணியை எடுத்து கொண்டு வச்சுட்டு அதை முக்காடு போட்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னா நமக்கு நெஞ்சு, மூக்கு, தலை இந்த மாதிரி உள்ள இடத்துல இருக்கிற சளி எல்லாமே நமக்கு இறங்கி வியர்வை வழியாக வந்துடுங்க. தலைப்பாரம் குறையும். நமக்கு வந்து குழந்தைங்களுக்குமே, அதாவது ஒரு 5-6 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி ஆவி பிடிக்கலாங்க. மூக்கடைப்பு இருந்தால் கூட இந்த மாதிரி ஆவி பிடிச்சோம்னா சளி எல்லாமே அத்துக்கிட்டு கீழே ஊற்றிடுங்க. இதை வந்து இயற்கையான முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இதுக்காக நான் அவசரப்பட்டு குழந்தைங்களுக்கு வந்து கடையில் விற்கிற மருந்து மாத்திரைகளை நம்ம வாங்கி எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பின்னாடி நம்ம பிள்ளைங்களுக்கு அது ஆபத்து தாங்க. மருந்து மாத்திரை டாக்டரோட அனுமதியோட குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்மளா எந்த மாத்திரையும் வாங்கி கொடுத்தோன்னா பிள்ளைங்களுக்கு பிற்காலத்தில் அது பிரச்சனையில் வந்து முடியுங்க.
ஆவி பிடிக்கும்போது நம்ம வந்து கீழே வச்சுட்டு நம்ம ஒரு போர்வை நல்லா கனமான பெட்ஷீட் எடுத்து மேலே போத்திக்கிட்டு காற்றே போகாத அளவுக்கு நல்லா இருக்க மூடி நம்ம அதை குப்புற கவுத்துக்கிட்டோம்னா, அந்த மண்டையை கீழே வச்சு கவுத்துக்கிட்டோம்னா அதில் உள்ள அந்த சூடு அந்த ஆவி நம்ம முகத்தில் பட்டு வேர்வை வழியாக சளி எல்லாமே இறங்கி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நொச்சி இலை இயற்கையாகவே கொசு விரட்டியாக நமக்கு பயன்படுதுங்க. இதை நம்ம சாயங்கால நேரத்தில் ஒரு துவக்காலில் நெருப்பெடுத்துக்கிட்டு அது மேலே இதை நம்ம போட்டு வச்சோம்னாக்கா இந்த புகைக்கு கொசு கொஞ்சம் கூட நம்ம வீட்டு பக்கம் வராதுங்க. நம்ம ஒரு மண் சட்டியில் நமக்கு தகுந்த மாதிரி ஒரு 4-5 கொட்டாங்கச்சி போட்டு நெருப்பை மூட்டி நம்ம வாசலில் பின்பக்கம் சைடில் இதை வச்சு விட்டுட்டோம்னாக்கா கொசு கண்டிப்பாக வராது. அந்த புகையோட வாடைக்கு இயற்கையாகவே இது ஒரு கொசு விரட்டியாக பயன்படுதுங்க. கிராமங்களில் இன்னமுமே ஆடு மாடு வளர்க்குற இடங்களில் பெரிய சட்டி வச்சு மூட்டம் போட்டு இந்த நொச்சி இலையை வச்சு தாங்க கொசு விரட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. கொசுவத்தியெல்லாம் யாருமே கொளுத்துறது கிடையாது. இந்த மாதிரி இயற்கையான முறையில் நொச்சி இலையை வச்சு நம்ம வந்து கொசுவை ஈஸியாக விரட்டிடலாங்க. இவ்வளோ மருத்துவ குணமிக்க நொச்சி இலையை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. நீங்களும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி மருத்துவ பொருள்களை இலைகளை நம்ம எடுக்க செல்லும்போது நம்ம பிள்ளைகளையும் கூட கூட்டிக்கிட்டு போங்க. இதுதான் இந்தந்த பொருள் இந்தந்த இலை நம்ம பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கங்க. இயற்கையும் இயற்கையோட மருத்துவ குணங்களையும் நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுத்தாதான் வருங்கால சந்ததியினருக்கு நம்ம வந்து நல்ல முறையில் இயற்கையோட மருத்துவ குணங்களை பரிசீலித்ததாக இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கும் தெரிய வருங்க. அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.